விருது பெற்றவர்களை வாழ்த்தி உரை நிகழ்த்த கலைமாமணி திரு நாசர் அவர்களை அழைக்கிறோம்.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த மேடையில நின்று இந்த எழுத்தாளர்களோட கலந்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் எழுதுறது கிடையாது, நான் எழுதுறத மனனம் பண்ணி அப்படியே வெளிப்படுத்துகின்ற ஒரு துறை சார்ந்தவன். அப்பப்ப எழுதுவேன், அது எழுத்துன்னு நான் மட்டும்தான் சொல்லிக்கணும், அவ்வளவுதான். திரு ஜெயந்தன் அவர்களுடைய நினைவாக இன்று வழங்கப்படுகின்ற விருதுகள் மிகவும் மேன்மையானவை. பொதுவாக பரிசுகள் வழங்கப்படும் போது பெரும் விமர்சனங்கள், விவாதங்கள் வருவது உண்டு. ஆனால் இந்த மேடையில் ஒவ்வொரு படைப்பும் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று மிக அழகாக ஒரு கவிஞரும் எழுத்தாளரும் சொல்லுகின்ற பொழுது அந்த பரிசு நியாயப்படுத்துகின்ற ஒன்று, உகந்தது என்று எனக்கு படுகிறது. எனக்கு ஒரு பாடமாக இருந்தது. இவர்கள் பேசியது ஒரு கதை எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாவல் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாடகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தில் நான் ஒரு ஒரு வகுப்பறையில் உட்கார்ந்ததாக நான் கருதுகின்றேன். அதில் திரு செந்தில்குமார் அவர்கள் அவர்களுக்கு நான் பரிசளித்தது எனக்கு ஒரு சிறு ஒரு சின்ன குழந்தை போல ஒரு சிறு நெருக்கமான ஒரு விஷயம். ஏனென்றால் அவரை எனக்கு முன்பாகவே தெரியும். நான் ஜப்பான், இந்த தமிழர்கள் எந்த வடதுருவத்தில் தென்துருவத்தில் போனாலும் தமிழர்கள் இருப்பார்கள், அவர்கள் அங்கே பொங்கல் கொண்டாடுவார்கள், தமிழர் பொங்கல் என்று. அது மாதிரி ஜப்பானில் தமிழர் பொங்கல் என்ற ஒரு விழாவிற்காக நான் ஒரு ஒரு விழாவிற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது செந்தில் அவர்களை சந்தித்தேன். செந்தில் அவர்களும் நானும் பல விஷயங்களை பற்றி பேசினோம். அங்கு இலக்கியங்களை பற்றி, நாடகங்களை பற்றி, சினிமாவை பற்றி. ஏன் நாங்கள் நாங்கள் பேசிக்கொண்ட இதன் சாரம், ஏன் தமிழர்கள் எங்கு சென்றாலும் ஒரு பகட்டான ஒரு விழாவாக இருக்கிறது, அறிவு சார்ந்த ஒரு ஏன் விடயங்கள் நடக்க மாட்டேன் என்கிறது, ஏன் நீங்கள் ட்ராட்ஸ்கி மருதுவை கூப்பிட மாட்டேன் என்கிறீர்கள், நீங்கள் ஏன் ஒரு எழுத்தாளனை கூப்பிட மாட்டேன் என்கிறீர்கள் என்று சொன்னார். அதில் இருக்கின்ற கட்டமைப்புகளை பற்றி சொன்னார். என்ன சொல்ல முடியும்? அதை தாண்டி அவர் கடல் கடந்து இந்த பரிசுக்காக அவர் வந்திருப்பது என்பது மிக மிக ஒரு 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 மனசுக்கு நெருக்கமான விஷயம், தேவையான விஷயம். இந்த விழாவின் சார்பில் உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகின்றேன். ஏனென்றால் திரு வேணுகோபால் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, ஆனா எங்களுக்கு உண்டு, என்னுடைய நண்பர்கள் இங்க உட்காந்துருக்காங்க, எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் விருது வழங்கும்போது சார் நல்லா சார், வணக்கம் சார், சார் ஊர்ல இருக்கீங்களா இருபத்தி ஒன்றாம் தேதி? ஆமாம் சார். இல்லை சார், நான் வந்து டுவெண்ட்டி செகண்ட் ஹைதராபாத்ல இருப்பேன். இல்லை சார், நீங்க இருந்தா உங்களுக்கு சிறந்த குணச்சித்திர நடிகர் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னாங்க. இல்ல இல்ல நான் வர முடியாது. சரிங்க சார், அப்போ நாங்க அவருக்கு கொடுத்துறோம் சார், ஓகே சார், அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம்னாங்க. இதுக்கு திரு வேணுகோபால் அவர்கள் அவர் வர்றாரோ இல்லையோ, இந்த கதை சிறந்தது, இது அந்த எழுத்தாளருக்கு போக வேண்டும் என்று ஒரு கடுமையான நிபந்தனையோடு இந்த போட்டிகள் இந்த இது நடக்கும்பொழுது வந்து எனக்கு ரொம்ப என்னுடைய கையால் இந்த பரிசுகள் வழங்குறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் நிஜனை பற்றி, ஐயாவை பற்றி நிறைய பேசிக்கொண்டே போகலாம், அதற்கான நேரம் இல்லை. அவர் பல்வேறு அவரை பற்றி மிக அழகாக ஆழமாக புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொண்டவர்கள் அவர்கள் பேசினார்கள். அதே மரியாதை எனக்கு அவர் மேல் உண்டு. நாங்கள் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நான் ஒரு நாடகம் செய்ய வேண்டும் என்று நான் பேசும்போது எனக்கு எப்படியாவது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை மேடை ஏறிவிடும் என்ற ஒரு பித்து பிடிக்கும். ஆனால் அந்த பித்து அது மேடை ஏறாமலே முடிந்து போகும் பல்வேறு காரணங்களினால். அப்படி சொல் அப்படி சொல்லும் போது ஒரு நண்பர் எனக்கு ஜெயந்தன் அவர்கள் எழுதிய தெய்வம் அப்படிங்கின்ற ஒரு நாடகத்தை எனக்கு படித்து பார்க்க சொன்னார். அதை மேடையேற்ற சில அடிப்படையான சில ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கும் போது அது தவறி நடக்கவில்லை. இப்போது மேடையில் என்னுடைய நண்பரும் ஆசிரியருமான திரு ஆ ராமசாமி அவர்கள் ஜெயந்தன் எழுதிய ஒரு ரூபாய் என்கின்ற ஒரு நாடகத்தை பற்றி, தனிநபர் நாடகத்தை பற்றி பேசினார். அவரை மரியாதை செய்கின்ற வரையில் ஒரு விருந்தினனாக வந்து போகின்ற ஒரு மரபு ரீதியான ஒரு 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 நிகழ்வு என்று இல்லாமல் அவரை மரியாதைப்படுத்துகின்ற வகையில் நான் ஒரு ரூபாய் நாடகத்தை நான் நடிக்க முயற்சி செய்கின்றேன். ஏனென்றால் எனக்கு நன்றி, இது யாராவது ஞாபகப்படுத்தணும், என்னப்பா பண்றியா, அது ஒண்ணு இருக்கு, ராமசாமி பண்ணுவாரு. எனக்கு நான் ஏன் இந்த ஒரு ரூபாய் நாடகத்தை நான் வந்து பண்ண விரும்புறேன்னா, இன்னும் நான் உண்மைக்கு நான் படிக்கல அந்த நாடகத்தை, தெய்வம் படிச்சிருக்கேன். ஏன்னா இது தனிநபர் நாடகமாக இருக்கிறது. நாடகம் ஏன்னா ராமசாமிக்கு தெரிந்தா, ராமசாமிக்கு வந்து தமிழர்கள் வந்து நாடகம் பார்க்க வர வேண்டும் என்பது அவர் சொல்லும் போது அந்த வழி எனக்கு தெரியும். நான் சினிமாக்காரன்றத அப்புறம் வச்சிருங்க, அது இல்லை, நான் ஒரு நாடகக்காரனாக தான் வந்திருக்கேன், அது பாஸ்கர் தெரியும். ஆக அந்த வழி எனக்கு தெரியும். அதுவும் அது மற்ற இப்ப சினிமாவில் நடிக்கிற மாதிரி வந்தோம் நடிச்சோம் போனோம் கட் ஒன் கொஞ்சம் மாத்தி நடிங்க அப்படிலாம் கிடையாது. நாடகம் செய்வது என்பது ஒரு ரிச்சுவல். நீங்க வந்து ஒரு ஐயப்பர், சரி ஜெயந்தனியோட மேடையில் இது சொல்லாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். நீங்கள் ஐயப்ப சாமிக்கு நீங்க வந்து போகும்போது நாற்பது நாள் எப்படி விரதம் இருக்கிறீங்களோ அப்படி கடுமையான விரதம் எடுக்கிற ஒரு விஷயம்தான் ஒரு நாடகம் செய்வது என்பது. கூடுவது, விவாதிப்பது, கலந்து கொள்வது, தன்னுடைய தவறுகளை தன் நண்பன் சரி செய்து கொள்வது, நண்பன் செய்த தவறை தான் நிரப்புவது என்கின்ற ஒரு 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 குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கான ஒரு ரிச்சுவல் அது.
நாடகம் என்பது கலையா இருக்கட்டும், அந்த கலையை கொண்டு போய் சேர்க்கறது எங்களுக்கெல்லாம் ஒரு ரிச்சுவல். அந்த ரிச்சுவல்ல வந்து நான் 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 நடிக்கிறேன்றதுனால நான் பிஸின்ற ஒரு வார்த்தை வந்து அது அது நம்ம நம்ம வட்டாரத்துல தான் அது ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பிஸி அப்படிலாம் கிடையாது. என்னுடைய தொழில் சார்ந்தா நான் இங்க அங்க போயிட்டு இருப்பேன் நான். அதனால வந்து தனிநபர் நாடகம் தான் நான் எப்பவுமே தேடுவேன். அதுக்கு வசதியா இந்த நாடகம் இருந்திருக்கின்றது. அதை நான் கண்டிப்பாக செய்கின்றேன். நான் இந்த விழாவிற்கு வந்ததற்கு காரணம், உண்மையான காரணம், இந்த விழாவிற்கான அழைப்பு முதலில் என்னுடைய நண்பர் ரவி தம்பி மூலம் வந்தது. வழக்கம் போல் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு பதிலை நானும் சொன்னேன். இல்ல ரவி, நான் அந்த நாள்ல நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையாகவே வெளியூர்ல இருக்க வேண்டியதா இருந்துச்சு. ரவி தம்பிக்கு தெரியும் யாரிடம் இதை உறுதி செய்ய வேண்டும் என்று. என்னுடைய அலுவலகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய மனைவி கமலாவிடம் சென்று இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை பற்றி அவர் சொல்ல, அவர்தான் தேதி ஒதுக்கி கொடுத்தார். இருபத்தி ரெண்டு நீங்க இல்ல நான் அது மாறுமே, இல்லை நீங்க போங்க, நீங்க ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கு, நான் ஜெயந்தனை பத்தி படிச்சிருக்கேன், அவங்களும் வாசிப்பாங்க, சோ நீங்க போங்கன்னு அவங்க தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி இந்த இந்த பெருமை சேர் விழாவுக்கு ஏற்படுத்திருக்கு. அப்புறம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு கடமை, ஒரு கடன் இருக்கிறது. உண்மையாகவே ஒரு கர்வத்தோடு நான் சொல்லவில்லை, மற்ற நடிகர்களை விட நான் சிறந்த நடிகன் என்று நான் சொல்லிக் கொள்ளவே மாட்டேன். நான் முழுமையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு நடிகன் என்றுதான் என்னுடைய மனதில் என்னுடைய கணக்கு. ஆனால் நான் மற்ற நடிகர்களை விட நான் மாறுபட்ட நடிகனாக இருக்கின்றேன் என்பதை நான் உணர்கின்றேன். இது வந்து என்னுடைய திமிர் இல்லை, இது இல்லை, நான் உணர்றேன். ஏன்னா நான் எங்க ஒரு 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 சுழியத்திலிருந்து ஆரம்பிச்சு இங்க வந்து நிற்கிறேன் எனக்கு தெரியும். நான் இன்று ஒரு மாறுபட்ட நடிகனாக இருப்பதற்கு காரணம் என்னுடைய வாசிப்பு. என்னுடைய வாசிப்பு. இந்த நேரத்தில் வாசிக்கின்ற பழக்கத்தை எனக்கு அறிமுகப்படுத்திய என்னுடைய நண்பர் சுந்தரராமனை நான் நன்றி கூறுகின்றேன். ஏனென்றால் ஏன் ஒரு நடிகனாகத்தான் நான் இன்னும் நான் வாசித்துக் கொண்டிருக்கின்றேன், அது எனக்கு வசதியாக இருக்கிறது. நான் செங்கல்பட்டில் பிறந்து வளர்ந்தவன். எனக்கு தெரியும், நான் திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஒரு கதாபாத்திரம், மதுரையில் வந்து வருகின்ற ஒரு கதாபாத்திரம், இந்த விழுப்புரத்தில் ஒரு கதாபாத்திரம் நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு தொழில் நிபந்தனை இருக்கிறது. ஆக நான் எந்த சமூகத்தில் வாழ்கின்றேன், எந்த சமூகத்தோடு நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்பதை ஒரு நடிகனாக தெரிய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. வெறும் வசனங்கள் கொடுத்த அந்த வசனங்களை மிக நேர்த்தியாக சொல்வதல்ல நடிப்பு.
அது மனதினும் ஆழத்திலிருந்து வருகின்ற ஒரு விஷயம் என்பதனால் நீங்கள் நான் நன்றாக நடித்தேன் சார், இந்த படத்தை பார்த்தேன் சார், சூப்பர் சார்னு சொன்னீங்கன்னா அது எனக்கான பாராட்டு கிடையாது. அது எங்கேயோ ஏதோ ஒரு நாவல்ல ஒரு சிறுகதையில வாசித்த ஒரு கதாபாத்திரம் இந்த அடி மனசுல உலாவி கொண்டு வருது. அதற்கு இணையான ஒரு கதாபாத்திரம் வரும்போது எனக்கு தெரியாம அது வந்து சொல்லிட்டு போகுது. எனக்கு நல்லா தெரியும் அந்த உலாவிட்டு இருக்க அந்த கதாபாத்திரங்கள் தான் வருது. ஆக இதை என்னுடைய எழுத்தாளர்களுக்கு என்னை உருவாக்கிய, என்னுடைய திறனை உருவாக்கிய அந்த எழுத்தாளர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு கூட்டமாக நான் இதை கருதி கொள்கின்றேன். அந்த மேலமை மேதமைகளுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகள். வாசிப்போம், வளர்வோம். நன்றி. மீண்டும் இந்த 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 நிகழ்ச்சிக்கு இந்த சீராளன் அவர்கள் மிக அழகாக எனக்காக வந்து ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தாரு. நான் வந்து டப்பிங் தியேட்டர்ல இருந்தேன். நான் சொன்னேன், ஏன்பா எனக்கு சொல்லக்கூடாதா, ஒரு வந்திருக்கிறாரு. பட் பொறுமையா காத்திருந்தாரு. ஆஹ் வந்து இதை விளக்குனாரு. அப்புறம் அவரை பத்தி அறிமுகம் பண்ணிக்கினாரு. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அவர் சொன்னா, எனக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கிற விதம் எங்களெல்லாம் வேற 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 மாதிரி இருக்கும். ஆனா அவர் வந்து சொன்ன விதம் வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருந்தது. சீராளன், நான் உங்களோடு இருப்பேன். நான் ஒரு ரூபாயை மேடை ஏற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.